இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்ன உடனே நமக்கு ஒரு அள்ளு விடும். சனீஸ்வர பகவான் அப்படின்னோடனே ஒரு பதட்டம், ஒரு நடுக்கம் ஏன் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. திருநள்ளாற்றில் கோபுரத்துக்குள்ளே ஒரு மாடம் இருக்கும், அங்கே தான் அவங்க தங்கியிருப்பார். அவருக்குன்னு தனி சன்னதி இருக்கும், அங்கெல்லாம் அவர் இருக்க மாட்டார். கோவில் கோபுரத்துக்குள்ளே ஒரு மாடாக்குழி இருக்கும், அங்கேயே பிடிச்சிருவார். sani bagawan பொறுத்தளவில் அங்கு எள்ளு தீபம் ஏற்றி, எத்தனை தீபம் இருக்குது அவ்வளோ தீபம் ஏற்றி வணங்கி வழிபடணும். அப்போ தான் சரியாகும். பேராசை இல்லாமல் உழைக்க கற்றுக்கொள்ளணும். சனிக்கு வேர்க்க வேர்க்க பணம் கொடுப்பார். நீங்கள் உண்மையிலேயே நியாயத்தோடு தர்மத்தோடு இருந்தால் sani bagawan உங்களை தோளில் தூக்கி வச்சு கொண்டாடுவார். இல்லை ஏட்டி மூட்டி பண்ணிக்கிட்டு திரிஞ்சீங்க அப்படின்னா sani bagawan உங்கள் தோளில் ஏறி உட்காந்துருவார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிவஸ்ரீ எல் கே சூரிய நாராயண சுவாமி சார் இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், நமஸ்காரம்.
சார், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Thirunallar போகிறது அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே வருது சார். இப்போ நமக்கு வந்து இதில் பலவிதமான கேள்விகள் வருது சார். முதல்ல முக்கியமாக சனீஸ்வர பகவானை யார் வழிபடணும், Thirunallar யார் போகணும், சனீஸ்வர பகவானை வழிபட்டால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும், அதை தாண்டி சனீஸ்வர பகவானை வழிபடுறதுக்காக என்னென்ன முறைகள் இருக்குது, அங்கு Thirunallar நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் சனீஸ்வர பகவான் இருக்கார், அந்த மாதிரி வேற எங்கெங்கெல்லாம் சனீஸ்வர பகவான் இப்படி நமக்கு காட்சி அளிக்கிறார்?
உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். Thirunallar திருநள்ளாற்றின் கரையில் தர்பாரண்யேஸ்வரர் பிராணயாம்பிகை. இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்ன உடனே நமக்கு ஒரு அள்ளு விடும். சனீஸ்வர பகவான் அப்படின்னோடனே ஒரு பதட்டம், ஒரு நடுக்கம், ஒரு பயம் ஏன் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. Thirunallar இல் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தன்னுடைய சாபதோஷத்தையெல்லாம் விடுவித்த இடம். நல்லாறு, நல்லாற்றங்கரையில் நலமகாராஜா, நல்ல ஆறு ஓடி இருக்கு, நல்ல மனிதர்கள் வாழ்ந்த இடம், தர்ப்பைகள் விளைந்த காடு.
ஓ ஓகே.
சுவாமிக்கு பேர் தர்பாரண்யேஸ்வரர்னு பேர். நலமகாராஜாவை பற்றி உங்களுக்கு தெரியும். நல சக்கரவர்த்தி அவருடைய saneeswaran அவருடைய பிடியில் விலக்கி கொண்ட இடம். நலமகாராஜாவனுக்கு கிட்டத்தட்ட அவர் sani தன் கொடுமையை களைந்து கொண்ட இடம்.
நலமகாராஜான்னு ஒரு மகாராஜா இருந்தார். நல சக்கரவர்த்தின்னு பேர். அவர் மாதிரி சமைக்க முடியாது, நல பரிபாகம் சமைக்க முடியாது, அவ்வளோ சுவையாக சமைப்பார். அவரை வந்து saneeswaran வந்து பிடிக்கலாம் அப்படின்னு போகிறார். பல வருஷம் போகிறார், அவர் பின்னுக்கே போகிறார். நலமகாராஜாவிட்ட எந்த குற்றமும் இல்லை. ஒரு ஒழுக்கம், ஒரு விதி, ஒரு கட்டுப்பாடு, சத்தியம், தர்மம், நீதி நெறிக்கு உட்பட்டு வாழ்கிறார். அவரை பிடிக்கவே முடியல. அப்போ ஒரே ஒரு முறை என்ன பண்ணார் அப்படின்னா, எப்படியாவது சனி பிடிச்சே ஆகணும், இந்த உலகத்தில் பிறந்த எல்லாரையும் sani bagawan பிடிக்க வேண்டும். அப்படி ஏன் பிடிக்கணுங்கிறதுக்கு விளக்க நான் இடையில சொல்கிறேன். ஒரு சமயம் நலமகாராஜா கால் கலவம் ஒரு சொட்டை ஒன்று இருந்திருக்கு. இது இது ஒரு குற்றம்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சிட்டார். saneeswara bhagawan ஒருவரை பிடித்தால் ஏழரை ஆண்டு காலம் விடாமல் நம்ம சென்னை பாணியில் வச்சு செய்வார் செய்வார். இங்கே ஒரு அறிவியல் பூர்வமாகவும் தர்மபூர்வமாக ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஒரு மனிதன் பூமியில் பிறக்கணும் அப்படின்னா அவனுக்கு கர்மா இருக்கும், குற்றங்களை வைத்துத்தான் இந்த கூடு. அப்போ saneeswara bhagawan என்பவர் மேலுலகத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய கர்மாவை எல்லாம் சூரிய பகவான் தான் வைத்திருப்பார். saneeswaran ஆகிய தன் மகனிடத்திலே சொல்லி, பூமியிலே ஒரு பிள்ளை பிறக்க போகுது, அவனுடைய கர்மாவை நான் தருகிறேன், நீ வைத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்ம ஒரு ராசி, மேச ராசி, சந்திரன் அங்கே இருக்கிறார். சந்திரன் தான் உடலும் மனமுக்கும் அதிகாரி. ஒரு மனிதனுக்கு உடலும் மனமும் அதுதான் சந்திரனை குறிக்கக்கூடியது. சூரியனை குறிக்கக்கூடியது லக்னம். பிறக்கும்போது அன்றைய நாள் சூரியனுடைய ஓட்டத்தில் பிறந்தது லக்னம். இந்த சந்திரனை தேடி sani bagawan வருவதுதான் ஏழரை சனிக்காலம். ஏன் வந்து sani bagawan வந்து சந்திரனை தேடி வருகிறார்? மேச ராசியில் மேச ராசியில் இருக்கிற சந்திரனை, சந்திரனுக்கு பனிரெண்டாம் இடத்தில் sani bagawan உள்ளே நுழையும் பொழுதும் அவருடைய ராசிக்குள்ளும் அதுக்கு அடுத்து இருக்கும்போது மூன்று வகையில் இரண்டரை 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 ஏழரை ஆண்டுகள் sani bagawan ஒருவரை பிடிப்பார். அவர் வந்து ஒரு மனிதன் போன பிறவியிலே செய்திருக்கக்கூடிய பாவ சாபகங்கள், ஒழுக்கத்திற்கு புறம்பான செயல்கள், மனித இனங்களை அழித்த பழி பாவங்கள், இவைகள் எல்லாம் sani bagawan அவனுடைய இந்த நிகழ்கால வாழ்க்கையில் அவன் சந்தோஷத்தை பறித்து விடுவார். ஏன் அவர் பறிக்கிறார் அப்படின்னா, அவனுடைய குற்றத்தை இவர் நெருக்கிறார். இப்போ ஒரு மனுஷன் ஒரு வேலை பார்க்குற முதலாளி இடத்துல வேலை பார்த்துட்ருக்காரு. அவருக்கு ஒரு மாதம் சம்பளம் ஒரு பத்தாயிரம்னு வச்சுக்கோங்க. அவர் தீபாவளிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பணம் கடனாக வாங்குறார். முதலாளி எனக்கு மாத சம்பளத்துலேருந்து கொஞ்சம் பிடிச்சிக்குங்க அப்படின்னு சொல்கிறார். சரின்ட்டு முதலாளியும் கணக்கு பிள்ளைகிட்ட சொல்லிட்டார். அப்பா அவனுக்கு ஐம்பதாயிரரூபா பணம் கொடுத்துரு, மாதம் மாதம் சம்பளத்தில் பிரித்து இந்த வருஷத்துக்குள்ளார முடிச்சிரு அப்படிங்கிறார். இப்போ மாத சம்பளம் ஐம்பதாயிரம் வாங்கிட்டார். மாத சம்பளம் போடுறாங்க. போட போகும்போது கணக்கு பிள்ளை பிடிக்கிறார். கணக்கு பிள்ளை பிடிக்கிறார். உடனே இவர் சொல்வார், இந்த மாதம் போன மாதம் விசேஷம் நடத்தினேன், இப்போ முடியல, அதனால் அடுத்த மாதம் பிடிச்சிக்கோங்க அப்படிங்கிறார். இப்போ சம்பளம் அடுத்த மாதம் போட போகும்போது நிறுத்துறாரு. அப்போவும் சாக்கு போக்கு சொல்கிறார். மூணாவது மாதம் கேட்கும் போதும் எதையோ ஒன்று கண்ணீர் விட்டு கதறார். இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது கணக்கு பிள்ளை சொல்லிட்டாரு, இந்த அடுத்த மாதத்துலேருந்து சம்பளத்தை நீங்கள் டைரெக்டாக முதலாளிகிட்டே வாங்கிக்கோங்க அப்படின்ட்டார். முதலாளிகிட்ட போனவுடனே என்ன தங்கவேலு அப்படின்னு கேட்குறாரு. ஐயா நான் அட்வான்ஸ் வாங்கினது உண்மை, இப்போ மூணு மாதமாக பிடிக்கிற பிடிக்கிறேன்னாரு. மாதம் மாதம் ஏதோ ஒரு துன்பம் வந்துக்கிட்டே இருந்துச்சு, பிடிக்க வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்புறம் கணக்கு நான் மார்ச் ஏழு அன்னைக்குள்ள கணக்கை முடிக்கணுமே அப்படிங்கிறாரு. அப்புறம் நாளடைவில் என்ன ஆகுதுன்னா மொத்தமாக வந்து ஆறு மாதம் சம்பளமே வாங்காமல் கையெழுத்து மாத்திரம் போட்டு போன்ட்டார். ஐம்பதாயிரம் ரூபாய் பிடிக்கணும் இல்லையா? அது மாதிரி ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழ்ந்தான் என்றால் அவன் இந்த பிறவியில் sani bagawan தண்டிக்க மாட்டார். அதையும் மீறி sani நின்ற வீட்டிற்கு ராசிக்கு நாலு, ராசிக்கு ஏழு, ராசிக்கு எட்டு, ராசிக்கு பன்னெண்டு, ராசி ரெண்டாம் இடம், இந்த இடத்துல எல்லாம் sani bagawan கொடூரமாக ஒரு புடி பிடிச்சிருவார், ஒரு புளி புளிஞ்சு விட்டுருவார். என்னதான் செய்வார் அவர் அப்படின்னா, வருமானத்தை கட் பண்ணுவார், சம்பளத்தை குறைப்பார், சந்தோஷம் இல்லாமல் ஆக்குவார், கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, உறவை பிரிப்பார், உறவை விட்டு பிரியணும், இதெல்லாம் நடக்கும். இது எல்லாத்தையுமே அவர் செய்கிறாரா? sani bagawan வந்து தண்டிக்கிறாரா இந்த தங்க இந்த தங்கவேலு?
கண்டிப்பா கிடையாது.
இல்லையே. ஒரு மனிதன் பூமிக்கு வந்தால் அவன் முந்தைய பிறவியில் செய்திருக்கக்கூடிய பாப சாபங்கள், ரோகங்கள், தண்டனைகள் எல்லாம் இங்கே கழிக்கத்தான் வந்திருக்கிறான். ஏதோ டூர் வந்தது மாதிரி கொஞ்சம் நாலு ட்ரெஸ்ஸு துணி, கொஞ்சம் கை செலவுக்கு பணம், கொஞ்சம் சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்தால் டூரே வாழ்க்கையாயிருமா? மறுபடியும் போய் பாடுபடணும், பிள்ளை குட்டியை பார்க்கணும், செய்யணும், ஓடணும், ஆடணும், பாடணும், இவ்வளோ வேலை இருக்குல்ல.
கண்டிப்பா
அதனால் sani bagawan யாரையும் தண்டிக்கிறது இல்லை.
கிடையாது.
நம்மளாக சொல்லிக்கிட்டு தெரிகிறோம். sani bagawan தர்பாரண்யேஸ்வரர் தலத்தில் இருந்து தவம் செய்து தன்னுடைய பிடியை அங்கே கொஞ்சம் தளர்த்துறார். அவருக்கு தெரியும், நம்ம ப நம்ம பூமியில் இருக்க உயிர்களை எல்லாத்தையும் குற்றங்களுக்கு தக்கவாறு நெருக்கி பிடிக்கிறோம், இருக்கிறோம். அதனால் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்தலத்துக்கு வந்தால் கொஞ்சம் சாந்தம் அடையலாம். சனி பகவான் பொறுத்தளவில் திருநள்ளாற்றில் அவர் வந்து கோவில், சுவாமி சிவன் கோவிலில் கோபுரத்துக்குள்ளோர ஒரு மாடம் இருக்கும், அங்கே தான் அவங்க தங்கியிருப்பார். அவருக்குன்னு தனி சன்னதி இருக்கும், அங்கெல்லாம் அவர் இருக்க மாட்டார்.
ஓகே
அந்த கோவில் கோபுரத்துக்குள்ளோர ஒரு மாடாக்குழி இருக்கும், அங்கேயே பிடிச்சிருவார் பிடிச்சிருவார் ஊருக்கு எல்லையிலே ஒரு பிடி பிடிச்சிருவார்.
ஓகே சார். ஓ
அதே போல் கோயிலில் போய் சனீஸ்வர பகவானை முதல்ல தேங்காயை உடைச்சி தீபம் போட்டு அப்புறம் வந்து தான் ஆற்றுல குளிக்கணும். ஆற்றுல குளிக்கும்போது கால்கையை கழுவிட்டு அதற்கப்புறம் தான் குளிக்கணும்.
சார், அதே மாதிரி அந்த குளிக்கும் போது அங்கே அந்த ட்ரெஸ் எல்லாம் விட்டுடணும்.
அதெல்லாம் அது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
ஆ
அது வந்து பைத்தியக்காரத்தனம்.
அப்போ அந்த ட்ரெஸ் அந்த ட்ரெஸ்ஸை விடக்கூடாது.
அதாவது மனிதனுக்கு வந்து இந்த போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸில் அந்த தோஷமெல்லாம் போயிருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவன் மனசில் இல்லை, அவன் ஆடையில் இருக்குது. அதனால் அது ஏற்புடையதில்லை. அதே நேரத்தில் வந்து இந்த மாதிரி துணிமணி எல்லாம் களைஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது யாரோ நல்லதை கெட்டதை சொல்கிறாங்க. பட் ஆனால் சனி பகவான் பொறுத்தளவில் அங்கு எள்ளு தீபம் ஏற்றி, எத்தனை தீபம் இருக்குது அவ்வளோ தீபம் ஏற்றி வணங்கி வழிபடணும். அப்போ தான் சரியாகும். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற மரத்தை வணங்கணும். தனி சன்னதி கொண்டு இருக்கிறார், அவரையும் வணங்கலாம். அவரே சாப விமோசனம் பெற்ற இடமா இருக்கிறனால, சிவஸ்தலமாக இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய விபூதி சந்தனம் குங்குமம் கொடுத்தாங்கன்னா நாம் கால்கை படாத இடத்துல வீட்டுக்கு கொண்டு வந்து பூசிக்கலாம். பூ கொடுத்தாங்கன்னா காலில் படாமல் நாம் அனுபவிச்சுட்டு அதை ஒரு மரத்துக்கடியில் போற்றலாம். இந்த மாதிரி தான் Thirunallar இல். அப்போ ஏழரை சனியில் இந்த கஷ்டங்கள் இருக்குது. அட்டம சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி கஷ்டங்கள். அப்போ ஒரு மனிதனுடைய ஒரு பிறவியினுடைய பாவத்தையும் சாபத்தையும் அவன் கழிக்கணுங்கிறக்காகத்தான் சனி தான் சந்திரனை தேடி வருகிறார். அப்படிப்பட்ட நிலையில் Thirunallar ஒரு அற்புதமான ஸ்தலம். அங்கே சனியின் கதிர்வீச்சுக்கள் ஆகாயத்திலிருந்து பூமியை நோக்கி இறங்கும். ஒரு முறை சேட்டலைட் கூட நின்று அப்படி போனதாக சொன்னார்கள்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு நாம் போகும் பொழுது எப்படி போகணும்? நீதியோடு, நெறியோடோ, நியாயத்தோடு, தர்மத்தோடு போகணும். ஒழுக்கம், பேராசைப்படக்கூடாது. பேராசை இல்லாமல் உழைக்க கற்றுக்கொள்ளணும். சனிக்கு வேர்க்க வேர்க்க பணம் கொடுப்பார். ஆ சனி பகவானுக்கு பேராசை பிடிக்காதவர்களை கண்டால் பிடிக்கும், சந்தோஷப்படுவார். நீங்கள் உண்மையிலேயே நியாயத்தோடு தர்மத்தோடு இருந்தால் சனி பகவான் உங்களை தோளில் தூக்கி வச்சு கொண்டாடுவார். இல்லை ஏட்டி மூட்டி பண்ணிக்கிட்டு திரிஞ்சீங்க அப்படின்னா சனி பகவான் உங்கள் தோளில் ஏறி உக்காந்துருவார். எப்படி சௌரியம்னு பார்த்துக்குங்க. அதே போல் பொங்கு சனி அப்படின்னு அக்னி அந்த இதில் இருக்கார், திருக்கொள்ளிக்காடுங்கிற புண்ணிய சேத்திரத்தில் இருக்கிறார். அங்கே வந்து சனி பகவானும் காலபைரவரும் நேருக்கு நேர் எதிர்த்திருப்பாங்க. அங்கே வன்னி மரத்தில் ஒரு துணியால் கட்டி பரிகாரங்கள் தொங்க விட்டால் அவர்கள் பாவ சாபம் குறைகிறதாக ஐதீகம். பொதுவாக வன்னி மரம் வன்னி மரத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. அப்போ அது வந்து பணத்தை கொடுப்பார். பொங்கு சனி ரொம்ப அற்புதமாக இருக்கும் அது. ஆனால் இந்த திருக்கொள்ளிக்காடு போகிறதுக்குள்ளரையும் கீழே மேலே விழுந்து எழுந்துச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகித்தான் போக முடியும். அவளை சீக்கிரத்தில் வரவிட மாட்டார். ஆனால் வந்துட்டான் அப்படின்னா அவனை ஒசத்தி விட்டுருவார். செல்வ செழிப்பெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். அதே போல் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அவரும் பொறுத்தளவில் இந்த ஒரு மனிதனுடைய சனி சனி கிரகத்தினால் வரக்கூடிய தோஷத்தை போக்கக்கூடிய அது ஒரு அற்புதமான புண்ணிய சேத்திரம். அது மட்டும் இல்லை, வடநாட்டிலையும் பல சேத்திரங்கள்லாம் இருக்குது. அது இந்த சனீஸ்வர பகவான் மனம் குளிரும்படி இருக்கணும்னால் ஒரு மனிதன் உண்மை பேசணும், பொய் பேசக்கூடாது, கெட்டவர்கள் சகவாசம் இருக்கக்கூடாது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, காலையிலே எண்ணெய் தேய்க்கணும், காலுக்கு தலைக்கும் எண்ணெய் வைக்கணும், காலுக்கு எண்ணெய் வைக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் வைத்தியனுக்கு கொடுப்பதை விட வாணியனுக்கு கொடுன்னா வாணிய செட்டியார்கள் என்ற பிரிவு அவர்கள் எண்ணெய் வியாபாரம் செய்வார்கள். அதனால் எண்ணெய் தேய்க்கணும், காலுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சிக்கணும், புதன்கிழமை எண்ணெய் தேய்க்கணும், அதே போல் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதே போல் பேராசைப்படக்கூடாது, அதே போல் பிறரை ஏமாற்றக்கூடாது, பிறரை வஞ்சகம் பண்ணக்கூடாது, பொறாமை பேசக்கூடாது. இந்த மாதிரி இல்லாமல் ஒரு நேர்மையான முறையில் இருப்பவர்களுக்கு சனீஸ்வர பகவான் நல்ல பலன்களை தருகிறார். அதனால் அதே போல் உளவார பணி செய்தல், தாய் தந்தையர் இடத்தில் சனி சனினா கால் தான். அப்போ அம்மாவுக்கு கால் பிடிச்சா சனி தோஷம் நிவர்த்தி ஆகும், அம்மாவுக்கு கால் பிடிச்சா நிவர்த்தி ஆகும். அதே போல் ஒரு பிளட்டு டொனேட் பண்ணால் வேலை செய்யும். பிறர் கஷ்டப்படும் போது அவங்களுக்கு வழியை போய் உதவி செய்யணும். சேவை மனப்பான்மையோடு இருப்பவர்களை சனி ஒரு பொழுதும் தண்டிப்பதில்லை, சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு. ஆக சனீஸ்வர பகவான் பொறுத்தளவில் பல விஷயங்களில் ஒரு மனிதனை மிருகத்தனத்திலிருந்து மனிதனாக சமைக்கக்கூடிய பணியை எடுத்துக்கொள்கிறார். அதனால் சனி பகவான் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஆபீசர். அதனால் அவர் அவர் வந்து ஒரு மங்களங்களைத்தான் தருகிறார். ஒரு மனுஷன் வழி தவறி போகிறான், அவனை தடுத்து ஆட்கொண்டு இந்த பிறப்பு இந்த வாழ்க்கை முறைகளை அறிந்து தெரிந்து புரிய வைக்கக்கூடிய வேலையை சனீஸ்வர பகவான் வர்றார். ஒரு வீட்டுக்கு வர அடுத்த வீடு அடுத்த வீடு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மேசராசிக்கு பன்னெண்டில் சனி, ஏழரை சனி ஸ்டார்ட்டு, ட்ரையர் ஆக்குவார். பன்னெண்டு ஏழரை சனியில் முதல்ல ட்ரையர் ஆக்குவார், துவப்பார், காயை போட்டு தொங்க போடுவார்.
நாம் என்ன செய்யணும்? நேர்மையான முறையில் இருக்கணும். ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் விட்டுருவார். ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் வரைக்கும் ஏழரை சனி. மூணாம் இடத்துல ஃப்ரீயாகிடுவார். நாலாம் இடத்துக்கு போகும்போது அட்டம சனி, அர்த்தாஷ்டம சனி ஆயிடுவார். அஞ்சாம் இடத்துக்கு விட்டுருவார். ஆறாம் இடத்துக்கு போகும்போது ரோகச்சனி ஆக்குவார். ஏழாம் இடத்துக்கு போகும்போது கண்டச்சனி ஆக்குவார். எட்டாம் இடத்துக்கு போகும்போது அட்டம சனி. இப்படி வந்து சனீஸ்வர பகவான் ஒரு மனிதனை வகைப்படுத்துகிறார். எல்லா நாளும் ஒருத்தனை பணக்காரனாகி எல்லா நாளும் கோடீஸ்வரனாக ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனை வந்து அவன் ஊரவே யாச்சி ஏமாத்திடுவான். அதனால் ஒவ்வொருவரையும் நீதி தேவனாக இருந்து அவர் வந்து சம தர்மத்தோட உலகத்தை கொண்டு போகிறார். இத்தகைய சக்தியை சிவபெருமான் அவருக்கு கொடுத்துருக்கிறார். நீதி தேவனாக இருக்கிறார். இறக்கப்பட மாட்டார். ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் உச்சமடைகிற இடம் எதென்றால் துலாம் ராசியில் உச்சமடைகிறார். மேசத்தில் நீச்சம் அடைகிறார். அவர் அவருடைய மகரத்தில் செவ்வாய் பகவானை உச்சமடைய செய்கிறார். Thirunallar போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு போனால் விதி மீறக்கூடாது. அங்கேயே ஆற்று குளத்துக்குள்ளர யூரின் பாஸ் பண்ணுறது, கண்ட இடத்துல குப்பைகளை போடுதல், இதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு மனிதனுக்கு அங்கலட்சணம் ஒழுக்கம் இருக்கணும். இப்படித்தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். கண்ணுக்குரிய ஒழுக்கம், மூக்குக்குரிய ஒழுக்கம், கைகாலுக்குரிய ஒழுக்கத்தோடு வாழணும். அதைத்தான் நீதி தேவனாக நெறி தவறாமல் saneeswaran ஒருவனை வாட்டி வதைக்கிறார். நல்லா பாடுபடுறவன், நல்லா உழைக்கிறவன், பிறர் குடியை கெடுக்காதவன், அவனையெல்லாம் sani bagawan ஒன்றுமே தொடமாட்டார். ஆக எல்லா ஸ்தலங்களிலும் sani bagawan ஒரு நீதி தேவனாகவே விளங்குகிறார் என்று சொல்லி சனீஸ்வர பகவான் நம்மை அவர் தண்டிக்கவில்லை. நம்மை தவறான பாதையில் போவதை தடுத்து நிறுத்தி நம்மளுடைய ஆசைகளுக்கு கடிவாளம் போட்டு நமக்குள் மானுடராக ஒழுக்கமாக இருக்கக்கூடிய முறையை அவர் சொல்லுவதல்ல, அவர் செய்கின்றார். நீங்கள் அடங்க மறுத்தால் அடக்கி உடக்கி மடக்கி உங்களை சரியானவனாக மாற்றி விடுவார். அதனால சனீஸ்வர பகவான் நல்லதையே செய்கிறார் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.